Tamil Nadu முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இரண்டு நாட்கள் சுற்றுப்பயணமாக கடலூர் மாவட்டத்திற்கு நேற்று மாலை வருகை தந்தார். இதையடுத்து கடலூர் மஞ்சக்குப்பத்தில் நடந்த விழாவில் கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கி பேசினார். இந்த விழா முடிந்ததும் வடலூர் வழியாக நெய்வேலிக்கு வந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலினை நெய்வேலி இந்திரா நகர் ஆர்ச்கேட் நுழைவு வாயிலில் சபா ராஜேந்திரன் எம்எல்ஏ தலைமையில் திமுகவினர் வரவேற்றனர். அதனைத் தொடர்ந்து நெய்வேலி மத்திய பேருந்து நிலையம் அருகே உள்ள அண்ணா திடலில் மாற்றுக் கட்சியினர் திமுகவில் இணையும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு கடலூர் மேற்கு மாவட்ட செயலாளரும் அமைச்சருமான சி வே கணேசன் தலைமை தாங்கினார். அமைச்சர்கள் M R K Panneerselvam, K N Nehru, Ponmudi, Sivasankar ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதையடுத்து கடலூர் மேற்கு மாவட்டம் நெய்வேலி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளைச் சேர்ந்த மாற்றுக் கட்சியினர் ஆயிரத்தி பத்தொன்பது பெண்கள் உள்பட ஐந்தாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி நான்கு பேர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் திமுகவில் இணைந்தனர். அப்போது கட்சியில் இணைந்தவர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வாழ்த்து தெரிவித்தார். இதையடுத்து சபா ராஜேந்திரன் எம்எல்ஏ முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு வீரவாளை பரிசாக வழங்கினார். இதையடுத்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேசுகையில், இன்று உலக தாய்மொழி நாள். இந்த நாளில் பல்வேறு கட்சியில் இருந்து விலகி திமுகவில் இணைந்த அனைவரும் வரவேற்கிறேன். தாய்மொழி நாட்டில் தாய்மொழிக்கு ஆபத்து ஏற்படும் நிலை உள்ளது. மோடி தலைமையிலான ஒன்றிய அரசு தமிழ்நாட்டை எப்படியெல்லாம் வஞ்சிக்க வேண்டும், மக்களுக்கு எவ்வாறெல்லாம் தீங்கு விளைவிக்க வேண்டும் என்று திட்டமிட்டு அநீதி இழைக்கிறது. அதனால் தமிழ் மொழிக்கு ஆபத்து ஏற்பட்டுள்ளது. பதவி சுகத்தை அனுபவிக்க திமுகவை அண்ணா தொடங்கவில்லை. மும்மொழி கொள்கைக்கு தமிழ்நாட்டில் இடமில்லை. இருமொழி கொள்கைதான் எங்களுக்கு தேவை என்று அண்ணா அன்றே தீர்மானம் நிறைவேற்றியுள்ளார். ஆனால் அதை தற்போது கொண்டுவர ஒன்றிய அரசு திட்டமிடுகிறது. இது தொடர்பாக பிரதமர் மோடிக்கு கடிதம் எழுதியுள்ளேன். அதில் தமிழ்நாட்டு மக்களுக்கு மும்மொழி கொள்கை தேவையில்லை. ஏற்கனவே மும்மொழி கொள்கைக்கு எதிராக போராடிய பலர் உயிர் நீத்துள்ளனர். அதனால் மும்மொழி கொள்கையை நடைமுறைப்படுத்துவோம் என்ற திட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என கடிதம் அனுப்பியிருந்தேன். அதற்கு மோடி பதில் அனுப்பாமல் மத்திய கல்வித்துறை மந்திரி மூலம் பதில் அனுப்பியுள்ளார். அதில் தமிழ்நாட்டில் மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ள வேண்டும், அதை வைத்து அரசியல் செய்ய வேண்டாம் என கூறப்பட்டுள்ளது. இதில் யார் கூறுவது அரசியல்? அதனால் மத்திய அரசு தமிழ்நாட்டை வஞ்சித்து வருகிறது. இவ்வாறு அவர் கூறினார். இதில் மாவட்ட பொருளாளர் தண்டபாணி, முன்னாள் ஒன்றிய குழு தலைவர் சபா பாலமுருகன், பொதுக்குழு உறுப்பினர் புகழேந்தி, நெய்வேலி நகர செயலாளர் குருநாதன், என்எல்சி தொமுச தலைவர் திருமாவளவன், பொதுச் செயலாளர் பாரி, பொருளாளர் ஐயப்பன், அலுவலக செயலாளர் ஜெரால்டு, ஒன்றிய செயலாளர் குணசேகரன், குறிஞ்சிப்பாடி மேற்கு ஒன்றிய அவைத்தலைவர் வீர ராமச்சந்திரன், பொதுக்குழு உறுப்பினர் அறிவழகன், நகர இளைஞரணி அமைப்பாளர் ஸ்டாலின், ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் பாக்யராஜ், மாவட்ட பிரதிநிதி ஆடலரசு, மாவட்ட கவுன்சிலர் ஜெகநாதன், பண்ருட்டி ஒன்றிய துணைத் தலைவர் செல்வகுமார், ஒன்றிய துணை அமைப்பாளர் Ilangeswaran, S S K U Sathish, Kandandikuppam Senthil Murugan, Pappan Kollai Senthil Kumar, கடம்பு புலியூர் முத்து, ஆறுமுகம், கார்த்திகேயன், டாஸ்மாக் மாவட்ட பொருளாளர் ராஜேந்திரன் மற்றும் நெய்வேலி நகர அனைத்து கிளை பொறுப்பாளர்கள், என்எல்சி தொமுச துணைத் தலைவர்கள், பகுதி செயலாளர்கள், உறுப்பினர்கள், நகர ஒன்றிய நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். முடிவில் சபா ராஜேந்திரன் எம்எல்ஏ நன்றி கூறினார்.
மும்மொழி கொள்கைக்கு இடம் இல்லை. இனி தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இருமொழி கொள்கை தான். தமிழ்தான் நம்முடைய தாய்மொழி. துணைக்கு ஆங்கிலத்தை பயன்படுத்திக் கொள்ளலாம். ஆக இருமொழி கொள்கை தான் நமக்கு வேண்டும். மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ளக்கூடாதுன்னு சொல்லி சட்டமன்றத்தில் தீர்மானமாக கொண்டு வந்து அதை நிறைவேற்றினார் அண்ணா அவர்கள். ஆனால் இன்றைக்கு என்ன நிலை? மும்மொழி கொள்கையை கொண்டு வருவதற்காக இன்றைக்கு திட்டம் தீட்டப்பட்டு அதன் மூலமாக இந்தியை எப்படியாவது நுழைத்து விட வேண்டும் என்று திட்டமிட்டு இன்றைக்கு இந்த முயற்சியில ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய ஆட்சி ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறது. இதற்காக நான் உடனடியாக நேற்றைய தினம் மாண்புமிகு இந்திய நாட்டினுடைய பிரதமர் மோடி அவர்களுக்கு கடிதம் எழுதியிருக்கிறேன். தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இங்கு இருக்கக்கூடிய கட்சிகளை மறந்து எத்தனை பேர் எதிர்க்கிறார்கள். இது தேவையற்ற வேலை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து இந்த போராட்டம் தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்து அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு மிகப்பெரிய போராட்டத்தை நாம் நடத்தி காட்டியிருக்கிறோம். பக்கத்தில் இருக்கக்கூடிய சிதம்பரம், சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய அண்ணாமலை பல்கலைக்கழகத்தை படித்துக் கொண்டிருந்த மாணவர்கள் எல்லாம் போராடி அந்த போராட்ட போராட்டத்தில் ஒரு போலீஸ்காரன் பெற்றெடுத்த புதல்வன் ராஜேந்திரனை துப்பாக்கி குண்டிற்கு நாம் பலியாக்கி இருக்கிறோம். அதே போல தாளமுத்து நடராஜன் என்கிற நம்முடைய தமிழர்களை ஏற்கனவே இழந்திருக்கிறோம். இது பெரிய மிகப்பெரிய பட்டியல் இருக்கிறதற்காக இப்படிப்பட்ட தியாகத்தை செய்திருக்கக்கூடிய நாம் ஒரு காலம் இதை தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆகவே இதை உடனடியாக திரும்ப பெற வேண்டும். அது மட்டுமல்ல, மும்மொழி கொள்கை ஏற்றுக்கொண்டால்தான் கல்வித்துறைக்காக ஒன்றிய அரசு அனுப்பி கொண்டிருக்கக்கூடிய தொகையை அனுப்பும், ஏற்றுக்கொண்டால்தான் அனுப்பும், இல்லையால் அனுப்ப மாட்டோம் என்று பகிரங்கமாக ஒன்றியத்துடைய கல்வித்துறையில் இருக்கக்கூடிய அமைச்சர் அவர் வெளியிலே பேட்டி கொடுக்கிறார். தயவுசெய்து நீங்க நினைச்சு பார்க்கணும். அதுவும் யாருடைய பணம் அது? ஒன்றியத்திலிருந்து அனுப்பக்கூடிய பணம் என்று சொன்னாலும் நம்முடைய வரி பணம் அது. நாம் அனுப்பக்கூடிய வரி பணம், நாம் கொடுக்கக்கூடிய வரி பணத்தை அவர் அனுப்ப வேண்டும். நமக்கு நியாயமாக வந்து சேர வேண்டிய பணம் அது. ஆனால் அந்த நிதியை கூட அனுப்ப முடியாது என்று தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் என்ன காரணம்? ஆக இதையெல்லாம் நான் சுட்டிக்காட்டி பிரதமர் மோடி அவர்களுக்கு நேற்று தினம் நான் கடிதம் அனுப்பியிருக்கிறேன். அந்த கடிதத்திற்கு பதில் வந்திருக்கிறது. பிரதமர் மோடியிடத்திலிருந்து அல்ல, கல்வித்துறையுடைய ஒன்றியத்தினுடைய கல்வித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய இடத்திலிருந்து பதில் வந்திருக்கிறது. என்ன பதில் என்று கேட்டால், மும்மொழி கொள்கையை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும், இதை வைத்துக் கொண்டு நீ அரசியல் செய்ய வேண்டாம் என்று கடிதம் வந்திருக்கிறது. நான் கடலூரில் நடைபெற்ற அரசு விழாவை பங்கேற்று பேசுகிற போது கூட குறிப்பிட்டு சொன்னேன், யார் அரசியல் செய்கிறார்கள்? மும்மொழி கொள்கையை, மும்மொழி கல்வியை, அந்த கொள்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னால் நாங்கள் அனுப்ப வேண்டிய நிதி அனுப்ப மாட்டோம் என்று சொல்கிறார்கள், அது அரசியலா? நாங்கள் கோரிக்கை வைக்குவது அரசியலா? தயவுசெய்து நீங்க சிந்திச்சு பார்க்கணும். ஆக இந்த நிலையில தான் இன்றைக்கு மத்திய அரசு தமிழ்நாட்டை வஞ்சிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட நிலையில தான் இந்த இயக்கத்திற்கு மேலும் வலு சேர்க்கக்கூடிய வகையில ஏறக்குறைய ஐயாயிரத்தி அறுநூற்றி சொச்சம் பேர் இன்றைக்கு பல்வேறு கட்சியிலிருந்து விலகி நம்முடைய கழகத்தை வந்து சேர்ந்திருக்கிறார்கள். சேர்ந்திருக்கக்கூடிய அவர்களையெல்லாம் இந்த நேரத்தில் வருக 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 என்று மீண்டும் வரவேற்று இந்த இயக்கத்திற்கு மேலும் வலு சேர்க்கிறீர்கள். தமிழ்நாட்டு மக்களுக்கு பாடுபட்டுக் கொண்டிருக்கக்கூடிய திராவிட மாடல் ஆட்சிக்கு துணை நில்லுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.